أشرقت نفسي.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கை திருநாட்டின் வடமேல் மாகாணம் புத்தளம் மாவட்டம் கற்பிட் பிரதேச சபைக்குட்பட்ட முதலைப்பாளி எனும் கிராமத்தில் பல தசாப்தங்கள் கடந்து மாணவர்களுக்கு சிறப்பான கல்வியை வழங்கிக் கொண்டிருக்கும் தாருல் உலூம் காஷிஃபுல் ஹுதா அரபு கலாசாலைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டிற்கான புதிய மாணவர்களை இணைத்துக் கொள்வதற்கான விண்ணப்பங்கள் கோரப்படுகின்றன. இஸ்லாமிய கற்கை நெறியுடன் தேசிய கல்வியையும் ஒரே சூழலின் கீழ் பெற்றுக்கொள்ள சிறந்ததோர் சந்தர்ப்பம். விண்ணப்பதாரர்களிடமிருந்து எதிர்பார்க்கப்படும் தகமைகள்: ஹிஃபுல் பிரிவு அல் குர்ஆனை சரளமாக ஓதக்கூடியவராக இருக்க வேண்டும். ஆறாம் ஏழாம் வகுப்பில் கல்வி கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஆர்வமும் சிறந்த உடல் ஆரோக்கியம் உடையவராக இருக்க வேண்டும். கிதாபு பிரிவு அல் குர்ஆனை சரளமாக ஓதக்கூடியவராக இருக்க வேண்டும். எட்டாம் ஒன்பதாம் வகுப்பில் கல்வி கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஆர்வமும் சிறந்த உடல் ஆரோக்கியம் உடையவராக இருக்க வேண்டும். கல்லூரியின் பாடத்திட்டங்கள்: அல் ஆலிம், அஹதியா, தர்மச்சாரிய, ஜிசிஇ ஓஎல், ஜிசிஇ ஏஎல் போன்ற அரசாங்க பரீட்சைகளுக்கு தோற்றுவதற்காக மாணவர்கள் தயார்படுத்தப்படுவதோடு ஐசிடி மற்றும் சிங்கள மொழி வகுப்புகளும் நடாத்தப்பட்டு வருகின்றன. சேரவிருக்கும் மாணவர்களுக்கான நேர்முக பரீட்சை இன்ஷா அல்லாஹ் நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் இருபத்தி மூன்றாம் திகதிகளில் காலை ஒன்பது மணிக்கு கல்லூரி வளாகத்தில் நடைபெறும். நேர்முக பரீட்சையின் போது சமர்ப்பிக்க வேண்டியவை: பிறப்பு அத்தாட்சி பத்திரம், பாடசாலை தேர்ச்சி அறிக்கை, ஏனைய சான்றிதழ்கள். மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஆறு எட்டு நான்கு ஆறு மூன்று அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஐந்து ஐந்து ஏழு ஆறு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம்.
يا عظيما. اهدني.